ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக மாதம் மாதம் அமாவாசை திதியானது வரும். இந்த அமாவாசை அவ்வளவு நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடு தான். ஸோ இந்த நாளில் எல்லாராலையும் செய்யப்படக்கூடிய விஷயம்னா அது இதுதாங்க. அந்த வகையில் தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருந்தாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி அமாவாசையில் எவ்வளவு சிறப்புகளானது காணப்படுது. ஆடி அமாவாசை அப்படின்னாலே நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்ற முறைகளை தெரிந்து வச்சுக்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். மேலும் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்களானது குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில் அமாவாசையை பற்றிய நிறைய தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான மாதமாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு தான். ஏன்னா ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய மாதம். இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டில் மட்டும் நம்ம கவனத்தை செலுத்திட்டு வேறு எந்த ஒரு விஷயங்களிலும் வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் பெரும்பாலும் எந்த ஒரு சுபகாரியங்களுமே வந்து நடக்காது. ஆனால் ஆடி மாதத்தில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான மற்றொரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அமாவாசை தாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை. தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு இருந்தாலுமே கூட ஆடி மாதம், தை மாதம், புரட்டாசி மாதம் இந்த மூன்று மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகப்பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பன்னிரெண்டு மாதங்களில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்யாமல் இருந்தாலுமே கூட, மறந்துட்டு தெரியாமல் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட இந்த மூன்று அமாவாசைகளில் செய்தாலே போதும், அந்த வருடம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலனை வந்து அடைய முடியும். அதனால தான் அதிக இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசையில் கோவில்களில் நீர்நிலைகளில் நிறைய பேர் போய் அவங்க முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்துப்பாங்க. இப்படி முன்னோர்களுக்காக இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இது ஒவ்வொருவருடைய கடமையாகவே வந்து பார்க்கப்படுது. தாய் தந்தையை இழந்த மகன்களோ மகள்களோ அல்லது கணவனை இழந்தவர்களோ மனைவியை இழந்த கணவனோ அல்லது பிள்ளைகளை இழந்த பெற்றோர்களோ இங்கே எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு சிறப்பு அப்படின்னா அதற்கான முழுமையான காரணமும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த வகையில் யாருக்கெல்லாம் அமாவாசையில் உங்களுடைய குடும்பத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் மற்றும் தர்ப்பணங்கள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க.
ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலுமே கூட இந்த மாத அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியில தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமானது ஆரம்பிக்கும். அதாவது அப்போ தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக பித்ருலோகத்தில் இருந்து வந்து புறப்படுவாங்க. அப்படிப்பட்ட மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாத அமாவாசையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை வந்து உங்களுடைய முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு ஐதீகமே இருக்குது. ஸோ இந்த நாளில் வந்து எப்படியெல்லாம் அமாவாசை வழிபாடுகள் செய்யணும், அமாவாசை படையல் போடக்கூடிய சரியான நேரம் என்ன அப்படின்றத பற்றியும் இன்னும் நிறைய வழிபாட்டு முறைகளை பற்றியும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது சிறந்த ஒரு பலன்களை பெற முடியும். ஏன்னா இந்த நாளில் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் வந்து நிறைந்திருக்கும். கண்டிப்பாக இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது குலதெய்வத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய சாபங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்திருக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான ஆடி மாத அமாவாசை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அன்று வந்திருக்கு. இந்த அமாவாசை திதியானது ஆரம்பமாகக்கூடிய சரியான நேரம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடத்திற்கு வந்து ஆரம்பமாகுது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரைக்குமே வந்து அமாவாசை திதியானது இருக்க போகுது. இந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. அதுவும் நம்ம படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேலே நீங்கள் வந்து படையல் போட்டு வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் இந்த அமாவாசை தினத்தில் கவனிக்கப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அப்படி என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை நாளில் காலையில் எழுந்து நீங்கள் வீட்டில் வழிபாடுகள் செய்யக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகாலையிலே வந்து எழுந்திருக்கணும். அதாவது ஐந்து மணிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து எழுந்துக்கோங்க. அதிக நேரம் அன்றைய நாளில் வந்து நம்ம தூங்கக்கூடாது. எழுந்து உங்களுடைய வீட்டு வாசலில் நீங்கள் தண்ணீர் மட்டும்தான் தெளிக்கணும். கண்டிப்பாக அன்றைய தினத்தில் கோலம் போடக்கூடாது. ஏன்னா அமாவாசை நாளில் பித்ருக்கள் வந்து நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க. அன்றைய தினம் நீங்கள் கோலம் போட்டு அவங்கள வந்து வரவேற்கக்கூடாது. மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுப்பது தான். அது புனித நதிகளுக்கு குளக்கரையில் எங்கேயாவது போயிட்டு நீங்கள் வந்து தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கலாம்.
இல்லை வீட்டில் படையல் போட்டு தான் நாங்கள் சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக பெண்கள் தான் சமைப்பீங்க. ஆனால் பெண்கள் சமைக்கும் பொழுது வெறும் வயிற்றோடு வந்து சமைக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கணும். ஸோ விரதத்திற்காக சமைக்கக்கூடிய சாப்பாட்டில் காய்கறிகள், அதிக அளவு நீர்ச்சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளை வந்து பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எச்சில் படாத உணவுகளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை வந்து சமைத்து அவர்களுக்கு வந்து படைப்பது இன்னுமே விசேஷமானது. அப்படி சமைக்கப்பட்ட உணவை நீங்கள் எச்சில் படாமல் காகத்திற்கு கொண்டு போய் வைப்பது முன்னோர்களே வந்து உங்களுடைய வழிபாடுகளை வந்து ஏற்றுக்கொண்டதற்கு சமம். அதாவது காகம் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய மறு வடிவம். அதனால் காகம் வந்து உங்களுடைய உணவை எடுக்கும் பொழுது முன்னோர்கள் உங்களை ஆசீர்வாதம் செய்வதாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தனியாக ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதே போல் முன்னோர்களுடைய படம் வைத்திருக்கீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். இப்படி நீங்கள் தனித்தனியாக விளக்கேற்றி வைப்பது சிறப்பானது. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் படையல் போட்டு வைக்கக்கூடிய உணவை வெளி ஆள்களுக்கு யாரும் கொடுக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து சாப்பிடணும். அதே போல் படையல் போடும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக இரண்டு இலை போட்டு தாங்க படையல் போடணும். ஒரு இலையில் வந்து படையல் போடக்கூடாது. மேலும் இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இது எல்லாமே வந்து உதவியாக இருக்கும். எதிர்காலம் செழிப்போடு இருக்கிறதுக்கும், தலைமுறையினர் வந்து காப்பதற்கும், உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களும் விலகுவதற்கும் இந்த அமாவாசை வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையெல்லாம் நீங்கள் அன்றைய தினத்தில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் காகத்திற்கு உணவு வைப்பது எவ்வளவு சிறப்பானது அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்களுடைய மனதை வந்து நீங்கள் சாந்தப்படுத்துவதற்கு சமம். அதனால் இன்றைய தினத்தில் நீங்கள் தவறாமல் காகத்திற்கு வந்து உணவு வைக்கணும். ஒருவேளை வெளியில் இருக்கீங்க, எங்களால் வந்து தர்ப்பணமும் கொடுக்க முடியல, படையல் போட்டும் வந்து சாமி கும்பிட முடியல, அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களாம் நிச்சயமாக நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினைத்துக்கிட்டு வழிபாடுகள் செய்துட்டு அன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு, அதாவது குறைந்தது பதினோரு பேருக்காவது ஏதாவது ஒரு வகையில் தானம் கொடுங்க. அந்த தானங்கள் வந்து பார்த்திங்கன்னா உணவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னுமே சிறப்பானது. வயிறார பதினோரு நபருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுப்பது உங்களுக்கு இன்னுமே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் அமாவாசை தினங்களில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகள் செய்வது இன்னும் சிறப்பானது. அதோடு உங்களுடைய பாவங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த பொருட்களை குலதெய்வத்திற்கு வந்து வாங்கி கொடுங்க. இது உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் சாபங்களானது அடைந்திருக்கலாம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் கிடைப்பதற்கு இந்த ஆடி அமாவாசையை மட்டும் தவற விட்டுறாதீங்க.
மேலும் இன்ற நாளில் நீங்கள் வேட்டி, துண்டு, வெல்லம் போன்றவற்றை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்துட்டு அதை யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துருவது சிறப்பானது. நல்ல நேரம் பார்த்து வழிபாடுகள் செய்யுங்க, அது இன்னும் சிறப்பான பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவில் அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை தினத்தில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவை பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக தெரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.